திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆனை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கே வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை நம்ம ராசி பலன் மூலமாக சொல்லிட்டு இருக்கோம். அது மாதிரி தினந்தோறும் பஞ்சாங்க குறிப்பு. பஞ்சாங்க குறிப்பு லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த காலத்தில் நாலு நட்சத்திரம் பார்க்காம எதுவுமே பண்ண மாட்டாங்க. அது அவர்களுக்கு ஒரு துணையாக இருந்துட்டு இருக்கும். நம்ம ஃபுல்லாக அஸ்ட்ராலஜியே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஆனால் அஸ்ட்ராலஜிங்கிறது நமக்கு ஒரு பெரிய கைடன்ஸாக இருந்துட்டு இருக்கும். டைம் சரியில்லை, டைம் நன்னா இருக்குது, டைம் மீடியமாக இருக்குது. சரியில்லைங்கும் போது நான் எப்படி இருக்கணும், சரியாக இருக்கும்போது நான் எப்படி இருக்கணும், மீடியமாக இருக்கும்போது நான் எப்படி இருக்கணும், இதை ஒரு அஸ்ட்ராலஜர் ரொம்ப அழகாக உங்களுக்கு கைட் பண்ணுவார். இது உங்கள் லைஃப்பில் உடல் ஆரோக்கியத்துலேருந்து ஆரம்பித்து, வேலையிலேருந்து ஆரம்பித்து, சேமிப்புலேருந்து ஆரம்பித்து, சொத்து வாங்கலேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு கைடன்ஸாக இருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. தினந்தோறும் பார்க்கக்கூடிய பலன்கள் உங்களுடைய தினத்தை அழகாக வழி நடத்தி செல்லும். அதான் தினம் ராசி பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, இன்றைய தினத்தில் நம்ம பஞ்சாங்க குறிப்புகளில் நாலு நட்சத்திரம், அதுக்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்ப்போமே. நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு எடுத்த முடிவுகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த முடிவுகளில் சில தவறாக எடுத்துட்டோமோ, இது கரெக்டோ தப்பு, ஃபிஃப்டி பர்சன்ட் சரிதான், ஃபிஃப்டி பர்சன்ட் ம் அப்படின்னு அந்த குழப்பம் வரவே கூடாது. கர் பர்ஃபெக்டாக உங்கள் டைம் இருக்குது, நீங்கள் கரெக்டாக தான் முடிவெடுத்தீங்க, கரெக்டாக தான் எல்லா காரியம் நடந்துகிட்ருக்கு. Never ever worry about anything. அதே சமயத்தில் யார்கிட்ட ஃபோனில் பேசும்பொழுதும் யார்கிட்ட பேசும்பொழுதும் கொஞ்சம் கவனமாக சில விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது நல்லது. பிரயாணங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு சம்பந்தமான விஷயம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா துபாய் கண்ட்ரீஸ்ல இருந்துட்டு இருக்கவங்க, அபுதாபியில் இருந்துருக்க, யூஏல இருந்துட்டு இருக்கு, உங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் நிறையா இருந்துட்டு இருக்கு.
இடமாற்றம், புதிய இடத்துக்கு மைக்ரேட் ஆகணும், புதிய வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு கூட வெற்றிகள் உண்டு. மேஷராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் டிசிஷன் மேக்கிங் ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. யாராவது அம்மா அப்பா வெல்விஷர்ஸ் இருந்தால் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் உங்களுடைய மனையும் ரெண்டும் வச்சு அதை ஒரு தராசில் வச்சு கரெக்டாக இருந்ததுன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு மனம் பெரிய குழப்பத்தில் இருக்குது, மனம் என்னமோ நிம்மதி இல்லை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, மர மனதில் போட்டு பயங்கரமாக டார்ச்சராக இருந்தால் ரெண்டு விஷயம் பண்ணிங்கன்னா சரியாயிரும். வீட்டு பக்கத்தில் பீச் இருக்கா, டக்குன்னு போய் உட்காந்துருங்க. செடிகள் வீட்டு பக்கத்தில் இருக்கா, கொஞ்ச நேரம் போய் உட்காந்துருங்க. கோயில் இருக்கா, போய் உட்காந்துருங்க. குழந்தைகள் இருக்கா, கூட சேர்ந்து விளையாடுங்க. கூட சேர்ந்து உட்காந்து ஜம்முன்னு விளையாடுங்க. இல்லை யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னால் உட்காந்த இடத்துல கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. பக்காவாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சிம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இம்பேலன்ஸ்டு மைண்டுன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களில் சில தடுமாற்றங்கள் இருந்துட்டு இருக்கும். பல பேர் நம்மளை பார்த்து ஐயோ இவ அப்படி இருக்காள் அவ அப்படி இருக்காளேன்னு சொல்லும் பொழுது, இப்போ தான் நன்னா இருக்கும் பொழுது இந்த மாதிரிலாம் வார்த்தை வரும்போது குழப்பங்கள் ஏற்பட தானே செய்யும். அதனால தான், மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ், டிக்கெட் புக்கிங், அதே மாதிரி டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்திட்டு இருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் நடத்திட்டு இருக்கிறவங்க, அதே போன்று இரும்பு சம்மந்தமாக, ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ், கார்மெண்ட் சம்மந்தமாக, பொட்டிக் சம்மந்தமான போஸ்டல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம், கொரியர் பணம் பண்ணிட்டு இருக்கவங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தமாக, பர்ஃப்யூம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்கள் மூலமாக காரிய வெற்றி உண்டு. கடன் கொடுக்குறாங்களேன்னு சிரிச்சுட்டே கொடுக்குறாங்களேன்னு சொல்லி வாங்கிடாதீங்க. கடனுக்கு மேலே கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களுக்கு எண்ணங்களில் வெற்றி ஆகிடும். நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். சில பேருக்கு ஓஹோன்னு இருக்கும், சில பேருக்கு டல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நட்சத்திரம் நாள் அப்படி இருக்குது. கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுத்துறது நல்லது. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், சூடாக இருக்கிறத தொட வேண்டாம், முடியாத காரியம் பண்ண வேண்டாம், வழுக்கிற இடத்துக்கு போக வேண்டாம். அதே சமயத்தில் என்னால் முடியும்னு சொல்லிட்டு என்ன என்னால் அந்த காரியம் முடியும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் உங்கள் பக்கத்தில் போட்டுக்க வேண்டாம். ஆளாளுக்கு பிரித்து கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இன்றைய தினத்தில் சில விஷயத்தை கவனமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. காசிப்ஸ் மட்டும் வேண்டவே வேண்டாம். தெய்வ நம்பிக்கை கூடி வரும். சமயோஜித யோசனை, பக்காவான ஐடியா வருதா, மற்றவங்க சொல்கிறத விட அந்த காரியத்தை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்திட்டிங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இனிமே தான் டைம் ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் வைக்கிறது. அதனால் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தோல், நரம்பு, அலர்ஜிக் இது மூன்று விஷயத்தில் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
கடகராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நாள். இன்றைய தினத்தை தந்தையார் வழியில நல்ல செய்திகள் உண்டு. பூர்வீக சொத்து லாபத்தை தரக்கூடியதாக இருந்திருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். எண்ணிய காரியங்கள் வெற்றி உண்டு. சில தடங்கல்கள் வந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வேற யாரும் காரணம் கிடையாது, நம்ம தான் காரணம் அப்படிங்கிறத மட்டும் மனசுல நினச்சிக்கிறது நல்லது. கடகராசி நண்பர்கள் இனி வரக்கூடிய காலம் வெற்றி காலமாக மாறும். இன்றைய நாள் நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமாக இருந்துருக்கு. அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். தெய்வீக வழிபாடு மேலும் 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 உங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும். ஆன்சைட் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். வெளிநாட்டுக்கு போயிட்டா சார் தங்குறதுக்கு இடம் மட்டும் எனக்கு சரியா இல்லை சார்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல இடமாக அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த நாமத்தை சொல்றது விசேஷம். சிம்மராசி நண்பர்களே, சிம்மராசிக்கு இன்றைய தினத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் அதுக்கு வீக்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குது. ஐயோ வீக்காக இருக்கா பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே தெரிய வந்துடும். இது டேஞ்சர் அப்படின்னா எப்படி ரெட் லைட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு இடத்துல நீங்கள் போகிறீங்க, டிராஃபிக்கில் நிற்கிறீங்க, ரெட்டு மஞ்சள் போட்டு அப்படி ரெட்டுக்கு மாறுறது, மஞ்சள் போடும்போதே தெரியும் ஆஹா நம்ம போகக்கூடாதுன்னு. அந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே ப்ரீ இன்ஃபர்மேஷன் மைண்டில் கொடுத்துருவார் கடவுள். இது வேண்டாம் சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லுவார். யாரெல்லாம் அதை நம்பாமல் போகிறாலோ அவளுக்கு தான் பிரச்சனை. மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படியே அழகாக நீங்கள் சேஃபாக இது பண்ணிடலாம். அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க, தப்பான முடிவுகள் எடுக்காதீங்க, பிறர் சொன்னதை கேட்டு நடக்காதீங்க. எதுக்கும் உங்களுடைய சமயோஜித யோசனையை பயன்படுத்துங்க. மிகப்பெரிய நிறுவனம் குடோன் வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனத்துக்கு கூட கம்பைன் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்க விற்க இருக்கிறவங்க முழுசாக டாக்குமெண்ட்ஸை படித்து பார்த்துட்டு பண விஷயங்களில் கவனமாக இருந்தால் போதும். இன்றைய தினத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் தீரும், மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் போகும், நல்லது நடக்கும், தடங்களாய் காரிய வெற்றி பெறும். பயப்படவே வேண்டாம். நண்பர்கள் மூலமான உதவிகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் தன்வந்திரி பகவான் வழிபாடு ஆரோக்கியத்தையும் மனதையும் திடகாத்திரப்படுத்தும். கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் உண்டு, பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும், பிறர் மூலமாக காரிய சாதனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கும் லாபம் இருக்கும், அவங்களுக்கும் லாபம் இருக்கக்கூடிய நாள். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு இருக்கு. கம்ப்யூட்டர், கணினி சம்மந்தமாக, அதே சமயத்தில் லேண்டு சம்மந்தமான பிஸ்னஸ், ஃபினான்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல நண்பர்கள் மூலமாக அனுகூல்யமான விஷயங்கள் எடுத்து பண்ணி, கெட்டது இது போகவே போகாதீங்க, அதில் நூறு கோடி கிடைச்சாலும் வேண்டாம். நல்லது இது, இதில் போங்க, காரிய வெற்றி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நகை கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, நகை வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, வெள்ளி கடை வெள்ளி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய காஸ்ட்லியான பொருட்கள்லாம் அலங்கார பொருட்கள்லாம் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்க, ஒரு மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். கன்னிராசிக்கு டைம் நல்லா இருக்குது. திருமண காரியம் கைகூடி வரும். பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரும். கெட்ட ஒரு நண்பர்களை பார்க்கும்பொழுது தள்ளி இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, நம்ம லைஃப்பில் எடுத்த காரியம் இறைவனோட அனுகிரகத்தில் ஜெயமாகணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுக்கு காரிய அனுகூல்யம் உண்டு. மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கவனம் என்பது தேவை. சொந்த பந்தங்களுக்கு நடுவுமே எல்லா விஷயத்தையும் எடுத்து பேசிடக்கூடாது. ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னு அப்படி லைனாக சொல்லிடக்கூடாது. ரகசியமாக சொன்ன விஷயம் ரகசியமாக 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 திருப்பி உங்களுக்கே ரகசியம் வரும். இது என்னடா இது நம்ம சொன்னது நமக்கே வருதே அப்படிங்கிற யோசனைகள் இருந்துட்டு இருக்கும். எனக்கே ஒரு விஷயம் நீங்கள் சொல்லியிருப்பீங்களா, கொஞ்ச நேரம் கழிச்சு அதை மறந்துடுவாங்க. உங்களுக்கே பல பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, இது நான் சொன்ன விஷயம் அது தெரியுமா அப்படின்னு நீங்களே திருப்பி கேட்பீங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். வேலை வாய்ப்பு, அதே சமயத்தில் ஒவ்வொரு காரியத்திலையும் மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. ஃபோன் பேசும்போது கவனமாக இருக்கணும். நம்ம சொல்கிற சப்ஜெக்ட் வேறு நம்மளுடைய ஆப்போசிட் தொழில் பண்ணுறவங்களுக்கு போயிடும். அதில் கவனம் இருந்தால் போதும். கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து போனால் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் கா இந்த அரசாங்க கான்ட்ராக்டில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. பிரத்யங்கரா தேவி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணங்கள் வேண்டாம். பெரியவங்களை எதிர்த்து பேச வேண்டாம். மற்றவர்கள் சொன்ன விஷயத்தை லிசன் பண்ணி கேட்கறது ரொம்பவுமே நல்லது. எடுத்தவுடனே நம்ம நம்ம காரியத்தை சொல்ல வேண்டாம். அவா அவா விஷயத்தை பேச வந்தாங்கன்னா என்னங்கிறது கவனிச்சாலே நற்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில வாக்குகள் காப்பாற்றணும், நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்தை நீங்கள் ரொம்பவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க, காப்பாற்றுவீங்க. அதன் மூலமாக காசு விரயமானாலும் சரி பேர் கிடைக்கணும்னுவீங்க. பக்கத்தில் இருக்க யாராவது இதை காசு இவ்வளோ விரயம் பண்ணுவாளா ஐயோ அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் பேர் கெடக்கூடாது அப்படிங்கிறதுல தீர்மானமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. அதே சமயத்தில் இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணம் போனால் வழுக்கிற நேரத்துக்கு போக வேண்டாம், முடியாத காரியத்தை எடுத்து செயல்பட வேண்டாம், விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கிற கோயில் போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு. விருச்சிகராசி அன்பர்களுக்கு பிரமாதமாக இருக்கக்கூடிய வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களே, விட்டு கொடுத்து போகிறது எப்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கும். நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து போயிடுவேன். லேண்டு சம்மந்தமான பிரச்சனை, இடம் சம்மந்தமாக, சொத்து சம்மந்தமாக, பணம் சம்மந்தமாக, சேமிப்பு சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும். சார், எனக்கும் என் ஃபேமிலிலையும் சாதாரண சண்டை இல்லை, பயங்கரமான சண்டை, ரெண்டு பேர் பெரிய அளவுக்கு வந்துட்டோம் சார், திருப்பி ஒன்று சேர்ந்துருவீங்க. அதே சமயத்தில் ஒரு முடிவு இன்னைக்கு கிடைக்கும். எது ரைட் எது ராங் அப்படிங்கிறதுல தீர்மானம் கிடைக்கிறதுக்குண்டான நாளாக இருக்கும். ஒரு பொருள் காணாமல் போச்சுன்னு யார் எடுத்தாங்கிற சந்தேகம் இருக்குல்ல, இன்னைக்கு நிர்ணயம் ஆகிடும். அதே சமயத்தில் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எதனால் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்கிறத இன்றைய தினத்தில் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு சமயோஜ யோசனை கடவுள் கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பிரச்சனையிலேயே சூட்டில் நின்றுட்டு இருக்கோம், அதனால் நான் இத்தனை நாள் கண்டுபிடிக்கல, இன்னைக்கு அதுலேருந்து தள்ளி இருந்து பார்த்தேன் எல்லா விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்றைய தினத்தில் உங்களுக்கு இன்டெலிஜென்ஸாக சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் வீண் போகாது, கண்டிப்பாக வெற்றி பெறும். கேட்ரிங் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுட்டு இருக்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, வீட்லேயே பண்ணி சமையல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கூடி வரும். சில பேர் இந்த ஹேர் பவுட்ரு, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன இந்த ஹோம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விற்பனை பண்ணுவாங்க, பிக்கிள், ஊறுகாய் சம்மந்தமான விற்பனை பண்ணுவாங்களே, அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, பூ சம்மந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கோயிலுக்கு முன்னாடி பூக்கடை வச்சுட்டு இருக்கிறோம், பழக்கடை வச்சுட்டு இருக்கிறோம், பூஜா ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். தனுசு ராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் அற்புதமான நாள். வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை வாய்ப்பு கூடி வரும். மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கவனம் என்பது தேவை. பேச்சில் கவனம் என்பது தேவை. சில பேர் பேச வச்சே கண்டுபிடிச்சிருவீர்கள். உங்களுக்கு பயங்கரமான அந்த அவங்கள பேச வச்சே அவங்களுடைய முக பாவனைகளை வச்சு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை டக்குன்னு அந்த ஸ்பாட்டில் எடுத்துருவீங்க. அதுதான் உண்மையாகவும் இருந்துட்டு இருக்கும். அதேமாதிரி நீங்கள் ஒரு காரியம் சொல்லுவீங்க, மற்றவங்க இல்லைன்னு சொன்னால் கடைசியில் அதுதான் நடக்கும். எப்படிங்க நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு மற்றவங்க கேட்பாங்க. அது சொன்னனா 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 அப்படின்னு சொல்லி நீங்கள் நாலு தடவை சொன்னனா சொன்னனான்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு வாக்கு இது அத்தனையுமே பலன் பெறக்கூடியதாக அமையும். எழுத்துப்பூர்வமாக எல்லா விஷயத்தையும் வைத்துக் கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இடமாற்றமான மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை மாற்று வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. தோல், எலும்பு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க உடம்பை டேக் கேர் பண்ணிக்கணும். இன்றைய தினத்தில் பெரியவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வியாபாரத்தில் இருந்த தோல்வின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் இருக்கக்கூடிய அனுபவத்தை புது விஷயத்தில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த தப்பை இதில் பண்ணப்படாதுன்ற மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மகர ராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ரொம்ப விருப்பமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வீட்டில் சில விஷயங்கள்லாம் இத்தனை நாள் நான் சொல்லலை, இன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லுவீங்க. யார்ட்டையும் பேசும்போது கவனம் என்பது தேவை. எதா இருந்தாலும் பெற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். புதுசாக ஒரு கடை ஆரம்பிக்கணும், புதுசாக ஒரு கன்சல்டிங் சர்வீஸ் ஆரம்பிக்கணும், புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும்போது அதுக்குண்டான முயற்சி ப்ரீ ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரீ ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டாக இருந்துட்டு இருக்கவங்க, வெப் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் டிசைனராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் கார்பெண்டிங் சம்மந்தமாக, மர சம்மந்தமான ஒர்க் பண்ணிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான லைனில் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கும்பராசி அன்பர்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்கலன்னு நினச்சிங்க இல்லையா, கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இன்றைய தினத்தில் வருமானங்கள் கூடி வரும். அதிர்ஷ்டமான வழிபாடு பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு, மணிகண்டர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம்னா எங்கே கொண்டு போய் முடிக்கிறதுனா கடைசியில் டென்ஷனில் கொண்டு போய் முடிச்சிடுறது. சில விஷயத்தில் ரொம்ப ஆனந்தப்படுறது, சில விஷயத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகுது. இந்த ஆனந்தப்படக்கூடிய அத்தனை எனர்ஜியும் டென்ஷனாக இருக்கும்போது எல்லா எனர்ஜியும் லாஸ் ஆகிடுறது. ஸோ இங்கே தான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. So balanced mind is very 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 important. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய மைண்டை மட்டும் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக ஆகும். புது வாட்ச், புதுசாக லைட்டு, புதுசாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள், புதுசாக உங்களுக்கு தேவையான பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களை வாங்கி அடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல இடத்துக்கு போவீங்க, நல்லா அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது ரொம்ப நீங்கள் விரும்புவீங்க. ஒரு கால் வந்தோடனே எல்லா விஷயத்தையும் அப்படியே மறந்துடாதீங்க. அந்த காலில் என்ன சொல்கிறாங்க, சப்ஜெக்டை சொல்கிறாங்க, சரி இந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை மட்டும் தெரிஞ்சுட்டேன்னா போதும், ஈஸியாக நீங்கள் வந்து கொண்டு வந்துடுவீங்க. மீனராசி அன்பர்கள் எப்போவுமே பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தழுவுறதுல நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா காரியங்களும் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி கொண்டு வந்துடுவீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் தொழிலில் இருக்கிற பிரச்சனையும் அதுக்கு ஒரு அற்புதமான சமயோஜித யோசனை உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஒரு நபர்கள் மூலமான அட்வைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச அட்வைஸே உங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா எல்லா விஷயங்களும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கொள்வீர்கள். மீனராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய இன்றைய பலன் பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எங்கிட்ட போகும்பொழுது கேட்க, சார் இந்த பணத்தில் பிரச்சனை வந்து சார், அந்த பணம் வந்து எனக்கு ரொம்ப தடைகளாகிட்டே இருக்குது, வரக்கூடிய பணம் வரவே மாட்டேங்குது, இன்னொன்று கையில் செலவுகள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, என்னன்னே எனக்கு தெரியல சார், ஒரே குழப்பமாக இருக்குது சார், ஒரே தடங்களாக இருக்குது சார், ஒரே இந்த இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே தடங்கள், பிரச்சனை, அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம், பணம் சம்மந்தமாக வரணும் வரல, இப்படி ஒரு இப்படி ஒரு தொடர்ந்து ஒரு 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 குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு fifteen to twenty seconds thirty seconds அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரொம்ப டவுன் டவுன் ஆயிடுவாங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்கள பேச சொன்னால் ஃபுல்லாக அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை பற்றி பேசுவாங்க. பார்த்துருக்கீங்க இல்லையா? ஒருவேளை நீங்களாக கூட அந்த நபராக இருந்தால் இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவுமே உதவிகரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் போகக்கூடிய ஒரு அஞ்சு கோயில் சொல்கிறேன், உங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய மிராக்கலாக பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முதல் கோயில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம். திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். காளஹஸ்தி காளஹஸ்தி போயிட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அருணாச்சலேஸ்வரர், அதாவது அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கிரிவலம் சுற்றிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அஞ்சு கோயில் நான் சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சு கோயிலில் ஏதோ ஒரு கோயிலுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். நான் சொன்ன உடனே மைண்டுக்கு இது ஏற்கனவே நான் போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய நாலு கோயிலில் ஏதோ ஒரு கோயில் போயிட்டு வாங்க.
இல்லை சார் நான் இந்த ரெண்டு கோயிலுக்கும் போயிருக்கேன், மீதி இருக்கக்கூடிய மூணு கோயிலில் ஏதாவது ஒரு கோயில் போயிட்டு வாங்க. இது நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனேன், நான் பழசு போனேன், நான் போன மாதம் போனேன், அப்படி இல்லை. இனிமேல் இதை கேட்டிருக்கீங்களே, இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிகள் கொடுக்கும். மனசில் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போங்க, வெற்றிகள் கூடி வரும். ஸோ இந்த அஞ்சு கோயில் மட்டும்தானே தமிழ்நாட்டில் இருக்குது, நிறையா கோயில்கள் இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு கோயில் சொல்லியிருக்கேன். இனி வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் கூட அடுத்தடுத்த கோயிலை பற்றிய சில இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ்.